கிடையாது.
ஆ.
உலகத்துல இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமா?
ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை எதிரி.
யாருமே செய்ய முடியாத வேலை தெரியுமா?
அப்படி செய்ய முடியாத வேலை என்னது?
ஆத்தா காதுல ஈட்டி பந்த ஆத்தா உனக்கு தெரியுமா? கஷ்டமான வேலை எதுன்னு தெரியுமா? என்ன முழிக்கிற,
சாமி உக்கிரமா வந்துகிட்டு இருக்கீங்க ஒரு ஆள்.
என்ன வித்தியாசமா பாக்குற? உலகத்துல இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை, யாருமே செய்ய முடியாத வேலை.
என்ன வேலை? ஆ.
என் மனசாட்சியை தொட்டு சொல்றேன், 100 நாள் வேலைடா.
ஆ. என்னடி எல்லாம் சிரிக்குது?
என்ன கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சவுண்டு கேக்குது எல்லாம். என்னத்தா எல்லாம் சிரிக்கிறிய? என்ன சிரிக்கிறியான்னு கேக்குறேன். என்ன உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா இருக்கு? என்ன இல்லையா? அங்கே யாரு ஊதா கலர் ஆத்தா விக்கி விக்கி சிரிக்குது ஆத்தா. ஏன் உண்மையிலே ரொம்ப கஷ்டமான வேலைடா.
ஆ?
எங்க ஊர் சைடுலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எந்த ஊரு உங்க ஊரு?
எங்க ஊர் தொண்டில, உங்க ஊர் என்ன ஊரு?
ஆ, நானும் தொண்டிதான்.
ஓ, மொகர கட்டையில. ஏன் உண்மையில ஏற்கனவே அந்த 100 நாள் வேலைக்கு போனவங்க ஏற்கனவே 10 மணிக்கு தான் கிளம்புனாங்க.
ஆ, சரி.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. டண்டடான்னு 6 மணிக்கே கிளம்பிடுறாங்க.
6 மணிக்கா?
கிளம்புறீங்களா இல்லையா? எங்க ஊர்ல எல்லாம் ஒரு கிழவி வீட்டை விட்டு வெளியே வந்து எல்லாரையும் கூப்பிடு. எப்படி தெரியுமா கூப்பிடும்?
எப்படி?
அப்படின்னு ஒரு சவுண்டு தான் வரும். வீட்டுல கிடக்கிற கிழடுகிட்ட எல்லாம் எந்திரிச்சு வருவாங்க.
ஆ, என்னென்ன என்னென்ன ஐட்டங்கள்?
வரும்போது சும்மா வர மாட்டாங்க. கையில சில பல ஐட்டம்லாம் எடுத்துட்டு வருவாங்க. வேலை செய்யறதுக்கு தான்.
ஆ, ஓட்டை சாந்து சட்டி, இத்து போன கூடை, புள்ள,
ஒரு ஓட்டை சாந்து சட்டி, இங்கிட்டு இத்து போன கூடை, இடுப்புல ஒரு புள்ள, கூடவே ஒரு நாக்குட்டி.
ஓட்டை சாந்து சட்டி கூட புள்ள. சரி, வீட்டில் புள்ளைய பார்த்துக்கிற முடியாதுன்னு புள்ளைய கூட்டிட்டு வருவாங்க. அந்த நாக்குட்டி எதுக்கு கூட்டிட்டு வர்றாங்க?
புள்ள பீ வேண்டாம் விழுந்து நக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆ,
அது எதுக்கு தெரியுமா 6 மணிக்கே வருவாங்க?
எதுக்கு?
போட்டா போஸ்ட் கொடுப்பாங்க. வாங்கடி போட்டா எடுக்க போவாங்க. நல்லா அப்படி நிப்பாங்க.
ஆ,
வந்து வேலை வாப்பா. இந்த மம்பட்டி இல்ல மம்பட்டி இத்தா தண்டியா இருக்கும்.
மம்பட்டி அத்தா தண்டியா இருங்க.
அத தூக்கி வெட்டுவாங்க.
ஆ,
ஆனா மண்ணு வராது.
வராது.
இந்த புல்லு இல்ல புல்லு, அதை இழுத்துக்கிட்டு புடுங்குவாங்க.
ஆமா, சரி, அதுதான் அது ரொம்ப கஷ்டமான வேலை.
அதுல உள்ள நுனியே அகாது. அந்த அளவுக்கு கஷ்டமான வேலை. அதுக்கப்புறம் கொண்டு போற சோத்தெல்லாம் நல்லா இருக்கு இருக்குன்னு இருக்கிட்டு ரெண்டு கிழடு கிட்ட உட்காந்து பேசி ஒரு ஆலமரத்திலேயோ புளி மரத்திலேயோ உட்காந்துக்கிட்டு எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்?
இருக்கிட்டு என்னன்னு? ஆ,
அடியா ராமாயி உனக்கு சேது தெரியுமா? உனக்கு ஏதாவது புரிஞ்சா?
எனக்கு ஒரு வசனம் புரியல.
ஒரு வசனம் புரியாது.
ஆ, என்ன அர்த்தம்?
அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? மூணாவதுல இருக்க முனி அண்டி ஆறாவதுல இருக்க ஆறுமுகமாக எடுத்துட்டு வாரிட்டாளாட்டி.
ஆ,
அவன் ஏற்கனவே 5 5 மாசம் முழுகாம இருந்தானா. இதுதான் வேலை. இங்க கெக்க பக்க கெக்க பக்க இது அம்புட்டு இதான் வேலையா பாக்குது ஒரு.
ஆ,
இதுக்கெல்லாம் அட்டை போட்டு கொடுத்தாச்சா இல்லையான்னு தெரியல. அட்டை இருக்கா உனக்கு? 100 நாள் அட்டை இருக்கா? 100 நாள் வேலை போய் நீ என்ன பண்ற?
உனக்கு அட்டையில ஏறி, அவங்க கேட்டுக்கோ எப்படி தெரியுமா கேட்பாங்க?
என்னன்னு?
உனக்கு அட்டையில ஏறிருச்சாடி, எனக்கு இன்னும் ஏறல, அந்த கிளர்க்கு வரட்டும், அவன் வசத்தை பிடிச்ச ஆயிரம் கிளர்க்க கொன்றுங்க. இது இது ஆள் இப்படி உட்கார்ந்து இருக்கு. இதுக்கு உனக்கு அட்டையில ஏறிடுச்சா? என்ன ஏறுனுச்சு?
காசு.
காசு. அர்ரா, அர்ரா.
ஏய் பேசுதாடா.
டேய். பாரு, ஏன் என்ன பேசாத நினைச்சியா?
எங்க பேச சொல்லு பாப்பா.
இப்ப பாரு, உன்கிட்ட பேச சொல்றேன். அந்த நிக்கிறான் பாரு, அந்த பாரு, அந்த மேடையில நிக்கிறான், அவன் தெரியுறானா? அவன் எத்தோ தண்டியா நிக்கிறான், முரட்டுத்தனமா நிக்கிறான்ல. அவன் பேரு வெச. அவன் பேர் என்ன?
விஷ.
வெச.
நீ தாண்டி முண்டை கலாவணி முண்டை கலாவணி தப்பா சொல்ற, ஆத்தா கரெக்டா சொல்லுது.
அவன் பேர் என்னது?
விஷ.
வெச. அந்த வெசைய பார்த்து அடே வெசைய நல்லா இருக்கியான்னு கேளு.
விஷ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கத்தா, நல்லா இருக்க.
எங்க ஆத்தா பேசிருச்சா?
ஏய் ஒரு பொம்பளையான பொம்பளை பாவாடை கட்டி வர முண்டை டவுசர் விட்டு கலாவணி முண்டை.
ஐயோ, தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. இருந்தாலும் எடுத்துட்டு வாடா, வேப்பல எடுத்துட்டு வாடா, வந்திருக்கணும்டா.
அவர் ஆளை பாரு பாரு, ஆள் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காரு,
இல்ல மறுபடியும் கண்ண மூடிட்டார் வந்தாலும்.
இருள் அடிச்சது மாதிரி இருக்கு அவரு.
அடே ஆத்தாடி ஆத்தா, என்ன சிரிப்புடா, அப்படியே லட்சுமி கடாட்சகம் தெரியுதுடா. இந்த வந்துட்டு அமுக்குங்க, ஒரு ஆறு அமுக்குங்க. ஆறு எங்கேயா இருந்தாலும் ஒண்ணுக்கு போயிட்டாரோடா, அதுக்குள்ளே கிளம்பிட்டார். ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறாரு. அவங்களுக்குள்ள ஒருத்தர் வெள்ளையா உட்கார்ந்து இருந்தாரா, எல்லாரும் பாத்தீங்களா? ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறார். ஆளு சாதாரணமான ஆளு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல 17 வருஷமா இருக்காரு. அவர் தமிழ் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவார். ஆனா பாட்டு பாடுவாரு அருமையா. அடடா இப்படி பாடுறாரு அப்படின்னு எல்லாரும் வியக்கக்கூடிய அளவுல. என்ன மச்சான் அங்க வரணுமா? ஏன் பிடிச்சி அமுக்குறதுக்கா? நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நீ சத்த நேரத்துல எல்லாத்தையும் கழட்டி வச்சிருவேன். அந்த அளவுக்கு அருமையா பாடுவாரு ஜெர்மன் ராஜா. அவருக்காக நல்லா அந்த அந்த நிக்கிறாரு பாருங்க, நல்லா ஜோரா கை தட்டுங்க அவருக்காக எல்லாரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரோட இனிமையான குரல்ல நான் உள்ள போனதுக்கு அப்புறம் அவர் பாட்டு பாடுவார். எப்படி அவர் ஆரம்பத்துல பாட்டு எடுக்கும் போதே உங்க கைத்தட்டெல்லாம் அவர் எப்படி பாடுவார் அப்படிங்கறத சொல்லும். மச்சான் உட்காருங்க, ஒரு ஆமா ஆறு அமுக்குங்க போயிருவான்.
ஆறு தாண்டி பாட்டு.
மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. எல்லாம் குத்துக்கல்லு மாதிரி உட்காரக்கூடாது, எந்திரிச்சு ஆடலாம், இல்லைன்னா உட்காந்தே ஆடலாம். மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. கை தட்டுங்க. மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. மணப்பாறை எந்திரி, மணப்பாறை மாட்டு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
சரி ஏய் சரி, லைட்டா வானாச்சுட்டு வாவே, வானாச்சுட்டு வா, வா வா இங்க வா.
எந்திரி எந்திரி எந்திரி. என்ன உன்னை காத்திருக்கானோ தெரியலையா தாலு.
கீபோர்டு வாசிக்கிறாப்புல பாத்தியா இல்லையா?
காலை போட்டு அமுக்கு புடிச்சு ஏதாவது பண்ணி விட்டாண்டா கோளாறுடா. அடிய மாத்தடி முத்துமாரி அம்மா வந்து இறங்கியிருக்கா. முத்துமாரி அம்மா அந்த ஆத்தா வந்து இரு, இரு. என்ன மாமா பண்ற? மண்ணை ஓட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிய, களை எடுக்கிறியோ? என்னது என்னது? எங்க அது உண்மையிலே சாமி தாண்டா வந்திருக்கு. நான் வரணும் இடம் ஆத்தா. யாரு உன்னை யார் இங்க கொண்டாந்து முன்னாடி உட்கார சொன்னது? டவுசர் ஓட்டிருக்கியா இல்லையா? என்னது? ஓ மரியாதை அந்த இடத்த விட்டு கிளம்புறியா இல்ல பெட்ரோலை ஊத்தி கொளுத்தி விடவா?
ஏய் உன்னைய பார்த்தானே வெக்க வருது, திரும்புறத பாத்தியா சைஸா வெக்க வருது, லைட்டா கட்டி பிடிச்சி வா.
என்னை வந்து வெக்கணும் வருதா? உண்மையிலே இந்த ஆளுக்கு சாமி தாண்டா வந்திருக்கோம். இந்த வாய்ஸ் எம்ஆர் ராதா மாதிரில இருக்கு. என்னடா வித்தியாசமான கோஷ்டியா இருக்கு தெரியல. பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.